கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன அனிமே பார்க்க போகிறோன்னா மிஷின் யாசுக்ரா ஃபேமிலி தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. குறைஞ்ச எபிசோடு தான் இருக்குது. இந்த அனிமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி மாதிரி தான் இருக்கும். ஜாலியாக ஃபன்னாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குன்னு போகாதுங்க, இங்கிலீஷ் ஜப்பனீஸில் இருக்குது. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அனிமையோட கதை என்னென்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அவன் அம்மா அப்பாவை இழந்துடுறான் ஒரு ஆக்சிடெண்ட்டில். ரொம்பவே மனசு உடஞ்சி போய் இருக்கிறான். அந்த நேரத்தில் அவனோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டான ஒருத்தி இருப்பாள். அவள் வந்து நல்ல ஹோப்பெல்லாம் கொடுப்பா. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவள் ஒரு ஒரு ஸ்பை ஃபேமிலியில் உள்ளவா, ஒரு ஹெட்டு மாதிரி ஸ்பை ஃபேமிலியில். அவளுக்கு வந்து நிறைய ஆபத்து வரும். நம்ம ஹீரோ வந்து அவள் வீட்டுக்கு போயிருப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை வந்து இவன் வந்து நிறைய வாட்டி ப்ரொடெக்ட் பண்ணுவான். இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகும் மாதிரிலாம் காட்டுவாங்க, மோதிரம்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா அவனோட ப்ரொடெக்டுக்காண்டி தான். அப்புறம் இவன் வந்து நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயின் வந்து கடைசி வரை அவளுக்கு வரக்கூடிய ஆபத்தெல்லாம் காப்பாற்றினானா இல்லையா, அப்புறம் இவனோட பவர்லாம் எப்படி வந்து எவால் ஆச்சு, அப்புறக்கு இவனை வந்து நிறைய சீனில் மாசாக காமிச்சிருப்பாங்க. அவனோட ஃபுல் பவர்ஸையும் ஸ்கில்ஸையும் காமிச்சிருக்க மாட்டாங்க. போக போக தான் பொறுமையாக காட்டுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அனிமே பொறுமையாக வாட்ச் பண்ணலாம். மேக்ஸிமம் ஃபேமிலி கூட வாட்ச் பண்ணலாம். அவ்வளோலாம் எயிட்டீன் ப்ளஸ்லாம் சீன்ஸ்லாம் இங்கே வைக்கலை. நீங்கள் வந்து கொஞ்சம் காமெடியாக ஃபன்னாக ஜாலியாக இந்த அனிமே ட்ரை பண்ணால் பார்க்கலாம். குறைஞ்ச எபிசோட் தான் இருக்குது. அதனால் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது அனிமே. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அனிமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான அனிமேல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் PLATINUM REVIEW.